Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம துர்காவுக்கும் சூர்யாவுக்கும். தாரா ஒரு பக்கம் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் ஆஸ்னி தான் அப்படின்னு சொல்லி ஆஸ்னி மேலே பழி போடுற மாதிரி பேசுகிறாங்க. நான் என்ன பண்ணேன், அவங்க ரெண்டு பேரும் தான் வாழ்க்கையில் ஒன்றும் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. நம்ம என்னதான் செஞ்சாலும் நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா. ஆஸ்னியெல்லாம் நம்மளெல்லாம் பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்ம துர்கா வந்து ரெடி பண்ணுறாங்க. பார்வதியும் நம்ம ஆஸ்னியும் க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா எப்படி இருந்தாலும் கோவப்படுவாங்க, நீ தான் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும், சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சூர்யாவுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டையை ஆஸ்னி கொடுக்கலான் இருக்கிறப்ப, ஆஸ்னி நீ என்கிட்ட பேசாத, நீ தானே ஒரு முக்கிய காரணம், நான் உங்களுக்கு நல்லது தான் மாமா செஞ்சுருக்கேன், புஷ்பாவை விட இவங்க தான் நல்லவங்க, அதுதான் காவை தான் சொல்கிறேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லை, தேவியோட ஆசைக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து பண்ணேன், குழந்தையோட ஆசை தானே மாமா முக்கியம்னு ஒவ்வொரு வாட்டியும் வந்து சொன்னீங்க, கூட வந்து அப்பா எனக்காக நீங்கள் துர்காவை ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பட்டு வெட்டி பட்டு சட்டையை கொடுத்துருக்காங்க, நீயே எடுத்துகிட்டு போயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே பார்வதியும் பின்னாடியே வந்துடுறாங்க. என்ன சூர்யா அத்தை நீங்களுமா என் மனசை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இல்லை சூர்யா நான் சொல்கிறத மட்டும் கேளுப்பா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க நம்ம பார்வதி. துர்காவும் என்னோட பொண்ணு தான் அப்படிங்கிற போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் சூர்யா வந்து பேசுகிறாங்க. துர்கா எப்படி உங்களோட பொண்ணாக இருப்பாங்க, நான் மாரியாவை தான்ப்பா துர்காவை வந்து பார்க்குறேன், எல்லாரும் வந்து துர்காக்கே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன கொஞ்சமாவது வந்து புரிஞ்சுப்பீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஏகப்பட்ட குழப்பம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேட்டு தான் நம்ம வீட்டுக்கு மருமகன் வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்ல விதமாக ஆக போகுது, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு கிளிப்புலைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க சூர்யாவுக்கு. இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன்னா துர்காவை நீ ஏற்றுக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்துடுறாங்க. சூர்யா எக்காரணம் கொண்டு இந்த விஷயத்துக்கெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு மாயாவும் சங்கரபாண்டியும் பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் எதுக்கும் பார்த்துட்டு வந்துடுறேன் சிஸ்டர்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. சக்கரபாண்டி இது எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க போல், அவங்க கீழே இறங்கி வராங்க. சூர்யா மனசை வந்து மாற்றிட்டாங்க. மாப்பிள்ளை இவ்வளோ சீக்கிரம் மாறுவார்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன சொல்கிற, அவன் பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி மாயாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்னடா அது, துர்கா வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, துர்காவை ஏற்றுக்கிட்டானா சூர்யா, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர் எனக்கு என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக இப்படியெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் அவசரப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு மாயா வந்து கேட்குறாங்க ஆஸ்னிக்கிட்டேயும் பார்வதிக்கிட்டேயும்.
நீ சும்மானு இரு. சூர்யா இத்தனை வருஷம் தன்னந்தனியாக இருந்தது பத்தாதா? இனிமேட்டும் அப்படியா இருக்கணும்? எனக்கு தெரியும் மாயா, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு சூர்யா வந்து பையனாக இருக்கலாம், ஆனால் எனக்கு சொந்த என்னோட அண்ணன் பையன். அவன் வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உடனே பால் சொம்போட வராங்க. பார்வதி அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஆசீர்வாதங்கிறதுக்காக வந்து குனிகிறாங்க. அத்தைன்னு சொல்லாத, நான் இனிமேட்டு உனக்கு அம்மா அப்படின்னு பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் சூர்யாட்ட சொன்னேன்ல, நீ என்னோட பொண்ணுன்னு. உண்மையிலே நான் உங்களோட பொண்ணு தான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொரு வாட்டி உங்கள் எல்லாரையும் பார்ப்பேன் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு நம்ம மாரி வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யா வந்து கோபமாக இருப்பான், நீ தான் பார்த்து நடந்துக்கணும், சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம துர்கா. இவ போகிற வேகத்தை பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யாவோட மனசை மாற்றிடுவாளோ? நிச்சயம் நடக்காது. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் அப்போலேருந்து இப்படி தான் சொல்லுவீங்க, கல்யாணம் நடத்தி வைக்கிறேன், நீங்கள் நடத்தி வச்ச மாதிரி தெரில. கடைசியில் புஷ்பா ஏமாந்து போனா நம்மளும் ஏமாந்துட்டோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் வந்து ஒன்றா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்போ சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு வரைக்கும் வந்துருச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து எப்போதும் போல் திட்டிக்கிட்டு இருக்காங்க தனியாக இருக்கிறப்ப. ஏங்க நான் தான் இனிமேட்டு உங்களுக்கு மாறி. என்னது நீ என்னோட மாரியா? ஏய் யாரை நினச்சிக்கிட்டு இருக்க? மாரியை வந்து உன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. மாரி என்னோட பொண்டாட்டி, என்னை விட்டுட்டு போனாலும் என் மனசில் அவள் தான் இருக்கா சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க மாறி தாங்க நான் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே வந்து பேசும்போது, நீ இப்படியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்துவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நானும் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி கேட்டு பார்த்துட்டேன், நீ தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாரியோட கணவர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே உங்கள் மனசை நான் கூடிய சீக்கிரம் ஜெயிச்சு காட்டுறேன், நீ கீழே தான் தூங்கணுன்னொன்னே பாயை விரித்து போட்டு அப்படியே மாறி கீழே வந்து தூங்குறாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்படி தானங்க இருந்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசை வந்து நான் ஜெயிப்பேன், திருப்பியும் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்போம், இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு க்யூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயாவும் சங்கரபாண்டியும் தூங்காமல் அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீ ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுன்னு சொல்லி ஹாலில் இருக்கிற சோஃபா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவர் நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. மாயாவால் நிம்மதியாக தூங்க முடியல. என்னடா அது, சூர்யா ஆரம்பத்துலேருந்து மாரியை ஃபஸ்ட்டு ஏற்றுக்காமல் இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ துர்கா எப்படி இருந்தாலும் சூர்யாவோட மனசை வந்து மாற்றிடுவா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இனிமேட் நம்ம எதையுமே செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்மளை வீட்டை விட்டு துரத்த தான் அடுத்தது துர்கா வந்து யோசிப்பா. நம்ம தான் மாயாங்கிற விஷயம் தாராங்கிறது எல்லாம் அவளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சூர்யா வந்து எந்திரிக்கிறதுக்குள்ளேயே லிப்ஸ்டிக் எடுத்து அப்படியே வரையறாங்க நம்ம சூர்யாவுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்னலாம் பர்ஃபார்ம் பண்ணீங்க, நான் வெளியில் வந்து அடுத்தது குட்டிகளாட்டம் பண்ண போகிறேன், இதை எல்லாரும் நம்பணும்ல, அதுக்காக தான் சூர்யான்னு சொல்லி ரெண்டு மூணு இடத்த வந்து லிப்ஸ்டிக் வச்சு அப்படியே வந்து வரையறாங்க சூர்யா கன்னத்தில். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.